நீர் சர்வ வல்லவர், துதிகன மகிமைக்கு பாத்திரமானவர், நேற்றும் இன்றும் என்றைக்கும் மாறாத தேவன் நீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சர்வ வல்லவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. உம்மை துதிப்பதற்கும் உன்னதமானவரே உம்மை கீர்த்தனம் பண்ணுவதற்கும் கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை கொடுத்த அப்படின்னால கோடானு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த அதிகாலை ஜெபத்தை உம்முடைய கரத்திலே தருகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபக்கூடுகளை வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து இரட்டத்தனையான நன்மையால திருப்தியாக்கி அனுப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஏறெடுக்கிற ஜெபங்கள், விண்ணப்பங்கள், தியானங்கள் எல்லாமே உம்முடைய சமூகத்தில் பிரீதியாக இருக்கட்டும். தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் கர்த்தர் நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த அதிகாலை நேரத்தில் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் இணையில்லாத நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒரு சில பாடல்களை பாடி நாம் அவரை மகிமைப்படுத்துவோம். நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? அவர் இல்லாத நாளெல்லாம், அவர் இல்லாத நாள் ஒரு நாளும் நமக்கு வாழ்வாக இருக்கவே முடியாது. அவர் இருந்தால்தான் நமக்கு வாழ்வு. வாழ்வு தரும் வார்த்தைகள் அவரிடத்தில் உண்டே என்று அவருடைய சீஷர்கள் சொன்னது போல, அவர் இல்லாமல் நம்மால ஒன்றும் செய்ய முடியாது. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க இல்லாமல் என்னால ஒன்றும் செய்ய முடியாதப்பா. சேர்ந்து இந்த பாடலை பாடுவோமா? நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? உயிரின் ஊற்றே நீயாவாய், உலகின் ஒளியே நீயாவாய், உயிரின் ஊற்றே நீயாவாய், உலகின் ஒளியே நீயாவாய், உறவின் பிறப்பே நீயாவாய், உறவின் பிறப்பே நீயாவாய், உண்மையின் வழியே நீயாவாய். நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம், நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா?
எனது ஆற்றலும் நீயாவா, எனது வலிமையும் நீயாவா, எனது ஆற்றலும் நீயாவா, எனது வலிமையும் நீயாவா, எனது அரணும் நீயாவா, எனது அரணும் நீயாவா, எனது கோட்டையும் நீயாவா. நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம். கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், ஏசப்பா நீங்க இல்லாத நாளெல்லாம் ஒரு நாளும் அது நாளெல்லாம் ஆண்டவரே. இந்த வாரம் முழுவதும் நீர் என்னோடும் நான் உம்மோடு இருக்கக்கூடிய கிருபை எனக்கு தாருங்க என்று கேளுப்பேன். நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? எனது நினைவும் நீயாவா, எனது மொழியும் நீயாவா, எனது நினைவும் நீயாவா, எனது மொழியும் நீயாவா, எனது மீட்பும் நீயாவா, எனது மீட்பும் நீயாவா, எனது உயிர்ப்பும் நீயாவா. நீர் இல்லாத நாளெல்லாம், நீர் இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? நீங்க இருக்கிற இடத்துல கரங்களை உயர்த்தி வாய் விரிவாக திறந்து சொல்லுவோம், ஏசப்பா நீங்க இல்லாத நாளெல்லாம் ஒரு நாளும் அது நாள் அல்ல. நீர் எங்களோடு இருக்க வேணும் ஆண்டவரே. தகப்பனே, நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா?
கண்களை மூடி கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திர பலிகளை அவருக்கு ஏறெடுப்போம். கர்த்தர் பரிசுத்தர், அவர் அதற்கு பாத்திரமான தேவன் அவர். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஓரபா சகதல பரபரபா. எங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் கூடவே இருந்து எங்களை வழிநடத்துகிற தேவன் நீர். எங்களுடைய வாழ்க்கையின் ஆதாரமே நீர் தான் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையின் நங்கூரமே நீங்க தான் ஏசப்பா. நீங்க இல்லாம எங்களால ஒன்றும் செய்ய முடியாது. நீர் எங்களோடு இருந்தீர், எங்களை தாங்கினீர், எங்களை ஏந்தினீர், எங்களை சுமந்தீர் ஆண்டவரே, எங்களை தப்புவித்தீர். இப்பொழுதும் நீர் எங்களை எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் நீர் எங்களை வழிநடத்தி எங்களை பாதுகாத்து எங்களை ஆசீர்வதிக்க நீர் போதுமானவர். நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம், நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம். இயேசு என்னும் நாமத்தையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். எங்கள் துருகமே நீர் தான் ஆண்டவரே. நாங்கள் நம்பி இருக்கும் கண்மலை, எனது கோட்டை, எல்லாவற்றிலும் எல்லாவுமாக இருப்பவரே, எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைத்தவரே, நிறைபவரே, ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறே. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறே. உயிர் பிழைத்தே உதவி பெற்றே, உயிருள்ளவரை துதிப்பே. உயிர் பிழைத்தே உதவி பெற்றே, உயிருள்ளவரை துதிப்பே. தகப்பனாக இதுவரையும் தோளின் மீதே சுமந்து வந்தீ. தகப்பனாக இதுவரையும் தோளின் மீது சுமந்து வந்தீ தந்தையே உம் தயவா தாண்டினேன் வனாந்திரத்தை. தந்தையே உம் தயவா தாண்டினேன் வனாந்திரத்தை. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறே. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறே. உயிர் பிழைத்தேன் உதவி பெற்றேன் உயிருள்ளவரை துதிப்பேன். உயிர் பிழைத்தேன் உதவி பெற்றேன். உம்மை துதிப்போம் அப்பா. அரண்ட வேளை அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கொண்டீ. அரண்ட வேளை அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கொண்டீ. இருளெல்லாம் விலக்கினீரே, அழுகையை நிறுத்தினீரே. இருளெல்லாம் விலக்கினீரே, அழுகையை நிறுத்தினீரே. அரண்ட வேளை அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கொண்டீ. எத்தனை பேருக்கு இந்த மாதிரியான அனுபவம் இருக்கிறது? கர்த்தர் கூடவே இருந்து வழி நடத்தினார் அல்லவா? அதை நினைத்து அவருக்கு ஒரு விஷயம் நன்றி சொல்லி சொல்லுங்க. எப்படியெல்லாம் நீர் என்னை தாங்கினீர் ஆண்டவரே, உம்முடைய கிருபை எப்படியெல்லாம் என்னை வழி நடத்தினது, என்னை காத்து கொண்டீரே ஆண்டவரே. இந்த வரிகளை சொல்லுவோமா எல்லாரும் சேர்ந்து? அரண்ட வேளை அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கொண்டீ அரண்ட வேளை அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கொண்டீ இருளெல்லாம் விலக்கி நீரே, அழுகையை நிறுத்தி நீரே, இருளெல்லாம் விலக்கி நீரே, அழுகையை நிறுத்தி நீரே. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறே. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறே. உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிருள்ள வரை துதிப்பே. உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிருள்ள வரை துதிப்பே. உயிர் பிழைத்தே உதவி பெற்றே. அர்ப்பணிப்போடு சொல்லுவோமா? வாரத்தின் முதல் வாரத்துல அவரை துதிப்பதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை கொடுத்தார் அல்லவா? அவரிடத்துல ஒரு கமிட்மெண்ட் பண்ணுவோம். ஆண்டவரே, என்னை நான் ஒப்பு கொடுத்து சொல்லுகிறேன், இந்த வாரம் முழுவதும் நான் உம்மோடு உறவாடி கொண்டே இருக்கக்கூடிய கிருபை எனக்கு தாருங்க ஆண்டவரே. நான் உம்மை துதிப்பேன் ஆண்டவரே, உம்மை துதித்து கொண்டே நாங்கள் இருப்போம் அப்பா.
Praise you, Jesus. Hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஆராதனை வேளையை நீர் ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி. பரிசுத்த நேரத்தை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி. இந்த அதிகாலை நேரத்தில் எங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் பரிசுத்தப்படுத்துவீராக. உம்முடைய இரத்தத்தினால கழுவுவீராக, சுத்திகரிப்பீராக. நீர் விரும்புகிற பாத்திரமாய் எங்களை மாற்றிக்கொள்ளுவீராக. எல்லாரும் சேர்ந்து சில நிமிடங்கள் நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் சுத்திகரிக்கும்படி, கர்த்தருடைய இரத்தத்தின் வல்லமைக்குள் நம்மை மூடி மறைத்து கொள்ளும்படி எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கலாமா? ஆண்டவரிடத்துல சொல்லுங்கள், தகப்பனே என்னை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும் சுத்திகரியும் ஆண்டவரே, நீர் விரும்புகிற பாத்திரமா என்னை மாற்றிக்கொள்ளும் ஆண்டவரே, என் வீட்டையும் வீட்டை சுற்றிலும் உம்முடைய இரத்தத்தின் வல்லமை தெளிக்கப்படுவதாக. எனவே என்னை சுற்றிலும் உம்முடைய இரத்தத்தின் வல்லமை தெளிக்கப்படட்டும் ஆண்டவரே. என்னையும் எனக்குண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்தும். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள் பார்க்கலாம் அந்த வார்த்தையை. தகப்பனே, என்னையும் என்னை சுற்றிலும் இருக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்தும். என் வேலையை பரிசுத்தப்படுத்தும், என் பதவியை பரிசுத்தப்படுத்தும், எனக்கு உண்டான பொருட்களை பரிசுத்தப்படுத்தும், எனக்கு இருக்கிற சேவிங்ஸை பரிசுத்தப்படுத்தும், எனக்கு இருக்கிற ஆசீர்வாதங்களை பரிசுத்தப்படுத்தும், என் பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தும், என் குடும்பத்தை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஓயாமல் சொல்லப்படுகிற பரிசுத்த தேவனுடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம் அருமையான தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். எவர்களை கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறாரோ அவர்களை கர்த்தர் அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்திருக்கிறாரோ அவர்களை பரிசுத்தப்படுத்தியும் இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நீங்களும் நானும் கர்த்தருக்கு பரிசுத்த சந்ததி. எத்தனை பேர் சொல்லுகிறீர்கள்? கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே நாங்கள் உமக்கு பரிசுத்த சந்ததி ஆண்டவரே, எங்களை நீர் பரிசுத்த சந்ததியாய் தெரிந்தெடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நீர் வாலாக்காமல் தலையாக்குவதற்கு தெரிந்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம். கீழாக்காமல் மேலாக்குவதற்கு தெரிந்து கொண்டதற்காக உமக்கு கோடி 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 நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி நன்றி. கரங்களை உயர்த்தி எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயம் சொல்லுங்கள். நன்றி நன்றி வல்லவரே, நல்லவரே, காண்பவரே, என்னை காப்பவரே, வல்லவரே, நல்லவரே, சப்பா எங்களை காண்பவரே, காப்பவரே, நன்றி நன்றி இயேசுவே, நன்றி, நன்றி. கர்த்தர் கொடுத்த சுகத்துக்காக, பலத்துக்காக, ஆரோக்கியத்துக்காக நன்றி செலுத்தலாமா? புதிய வாரத்தின் புதிய நாளை காண கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இந்த மாதத்திலே கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துவாராக. அவருடைய காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொண்டு நம் ஒவ்வொருவரையும் அவர் பாதுகாத்துக் கொள்வாராக. நம்முடைய குடும்பத்தை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுவாராக. நம்முடைய குடும்பத்தின் சகல தேவைகளையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவாராக. தேவ அசைவாடுதல் நம்முடைய குடும்பங்களிலே காணப்படுவதாக. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள், ஆண்டவரே உம்முடைய அசைவாடுதல் என்னுடைய குடும்பத்திலே காணப்பட வேண்டும். உம்முடைய அசைவாடுதல் என்னுடைய குடும்பத்திலும் நான் போகிற வருகிற இடத்திலெல்லாம் காணப்படணும் அப்பா. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள், என்னுடைய வீட்டை சுற்றிலும் உம்முடைய இரத்த கோட்டையை கட்டி எழுப்புங்கப்பா. என்னுடைய வீட்டை சுற்றிலும் உம்முடைய இரத்த கோட்டையை கட்டி எழுப்புங்கப்பா. வாதைக்கும் கொள்ளை நோய்க்கும் மனுஷனுடைய வன்கண்கள், பொறாமைகள், எரிச்சல்கள் எல்லாவற்றுக்கும் கர்த்தர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுவாராக. ஹல்லேலூயா. நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு அங்கத்தினர்களையும் கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளுவாராக. தேவைகளை சந்திப்பாராக. வியாதியை நம்மை விட்டு விலக்குவாராக. நம்முடைய குடும்பத்தில் சமாதானம் பெருகுவதாக, சந்தோஷம் பெருகுவதாக, கிருபை பெருகுவதாக, இரக்கம் பெருகுவதாக. கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்கள். கரங்களை தட்டி ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள் பார்க்கலாம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, உமக்கு கோடி நன்றி அப்பா. பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் ஆராதனை அங்கீகரித்ததற்காய் ஸ்தோத்திரம். இந்த அதிகாலை நேரத்தில் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் பேர் பேராய் ஆசீர்வதியும். அவர்களுடைய தேவைக்கு ஏற்றாற்போல் கர்த்தர் ஆசீர்வதியும். என்னென்ன தேவை இருக்கிறதோ அதை சந்தித்து தாரும். எல்லா வியாதிகளும் மாறட்டும், எல்லா பலவீனங்களும் மாறட்டும், எல்லா போராட்டங்களும் மாறட்டும், கவலைகள் மாறட்டும், கஷ்டங்கள் மாறட்டும், துன்ப துக்கங்கள் மாறட்டும். இந்த வாரம் அவர்களுக்கு ஒரு பெருக்கத்தின் வாரமாக, இந்த வாரம் ஒரு ஆசீர்வாதத்தின் வாரமாக, இந்த வாரம் நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே இதுவரைக்கும் கண்டிராத ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் காண்கிற வாரமாய் காணப்பட ஜீவனுள்ள தேவன் நீர் அனுக்கிரகம் பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய கரத்துல தருகிறோம் தகப்பனே. நீர் மகிமைப்படும் இயேசு ராஜா, நீர் மகிமைப்படும் இயேசு ராஜா. எங்களுக்காக அல்ல, எங்களுக்காக அல்ல, உம்முடைய நாம மேன்மைக்காகவே எங்களை பயன்படுத்தும் ஆண்டவரே. உம்முடைய கரத்துல முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு என்னும் ஈடு இணையில்லாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த அதிகாலை நேரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மன்னித்துக் கொள்ளுங்கள், கடந்த ஒரு வாரம் உங்களோடு கூட இருக்க முடியாத சூழ்நிலை, சரீரத்திலே பலவீனம். நீங்கள் அனைவரும் எனக்காக ஜெபித்தீர்கள், உங்களுக்கு நன்றி. கர்த்தர் தொடர்ந்து வேண்டிய பலத்தையும் சுகத்தையும் கொடுக்கும்படி தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். நாம் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை வாசிக்க போகிறோம். எல்லாருமாக நம்முடைய வேத புஸ்தகத்தை நாம் திருப்பிக் கொள்ளுவோம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம், எக்ஸோடஸ் சாப்டர் 3, அதில் 1ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் இன்றைக்கு நாம் வாசிக்க போகிறோம். யாத்ராகமத்தின் புஸ்தகத்தில் பரிசுத்த ஆவியானவர் எப்படி செயல்பட்டார் என்கிறதை இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆகவே எல்லாரும் உங்களுடைய வேத புஸ்தகத்தை கரங்களில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதிகாலை ஜெபத்தில் நீங்கள் ஒரு பார்வையாளராக இல்லாமல் நீங்களும் ஒரு பங்குதாரராய், ஒரு பங்காளராய் இதில் பங்கு கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு அது ஆசீர்வாதமாய் இருக்கும். நான் விசுவாசிக்கிறேன், எல்லாரும் கரங்களில் வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொல்லி வாசிக்கலாமா? 1ஆம் வசனம். மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாய் இருந்த தன் மாமனாகிய எத்ரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்திரத்தின் பின்புறத்திலே ஓட்டி தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான். முட்செடி அக்னியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் அந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், இங்கே கிட்டிச் சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சியை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். பின்னும் நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாயிருக்கிறேன் என்றார். மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். இப்பொழுதும் இஸ்ரவேலின் புத்திரரின் கூக்குரலின் சன்னதியில் வந்து எட்டினது. எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன். இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன் வா என்றார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த யாத்ராகமத்தின் புஸ்தகத்தில் பரிசுத்த ஆவியானவர் எப்படி செயல்படுகிறார், எப்படி இந்த வருஷத்தில் ஆண்டவர் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை குறித்த தியானத்தை அதிகப்படுத்தும்படி சொன்னபடியினால் அதை நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். இந்த வேத பகுதியிலே ஆண்டவர் இறங்கினேன் என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நான் இறங்கினேன். கர்த்தர் இறங்கினதற்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஏழாவது வசனத்தை பாருங்கள். ஏழாவது வசனத்தில் கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த இடத்துல தேவன் இறங்கினதனுடைய முகாந்திரம் ஒன்று மோசேயை தெரிந்தெடுப்பதற்காக, இன்னொன்று இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிப்பதற்காக. இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலமாக நம்மோடு பேசுகிற வார்த்தை இதுதான். மகனே, மகளே, நான் இறங்கி வந்திருந்தனுடைய முகாந்திரம் உன்னை விடுவிக்கும்படியாக, உனக்கு விசாலத்தை உண்டு பண்ணும்படியாக, நான் உன்னை கண்டிருக்கிறேன், உன்னுடைய சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறேன் என்று மறுபடியும் நமக்கு ஒரு விசை சொல்லிக் கொடுக்கும்படியாக, உணர்த்தி காட்டும்படியாக பரிசுத்த ஆவியானவர் இந்த காலவேளையிலே நம்மத்திலே எழுந்தருளியிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? என் வீட்டுக்குள்ளே நான் இருக்கிற இடத்தில் பரிசுத்த ஆவியானவர் எழுந்தருளியிருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் இருக்கிற இடம், நீங்கள் வசிக்கிற இடம், நீங்கள் வாழ்கிற உங்கள் வீடு, அல்லது எந்த இடத்தில் இப்பொழுது உட்கார்ந்திருக்கிறீர்களோ அந்த இடத்திலே பரிசுத்த ஆவியானவர் இறங்கியிருக்கிறார் என்று நம்புங்கள். ஒரு 3 முறை சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் நம்புகிறேன், பரிசுத்த ஆவியானவர் நான் இருக்கிற இடத்துல எழுந்தருளி இருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். பரிசுத்த ஆவியானவர் நான் இருக்கிற இடத்தில் எழுந்தருளி இருக்கிறார் என்று நம்புகிறேன். இன்னொரு விஷயம் சொல்லுங்கள் சத்தமாய். பரிசுத்த ஆவியானவர் நான் இருக்கிற இடத்துல எழுந்தருளி இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 3 காரியத்தை இந்த வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். I saw the sufferings, I have heard the cries, I have seen their pains. 3 காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். நான் அவர்கள் படுகிற வேதனையை பார்த்திருக்கிறேன், அவர்களுடைய அழுகையை கேட்டிருக்கிறேன், அவர்களுடைய வேதனைகளை அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய உபத்திரவம், நம்முடைய வேதனை, நம்முடைய கண்களின் கண்ணீர், இந்த மூன்றும் ஆண்டவருக்கு மறைவானது அல்லவே அல்ல. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, துன்பமான வேளைகளில் அல்லது நம்முடைய கஷ்ட சூழ்நிலைகளில் நமக்கு வருகிற சேலஞ்சஸான நேரங்களில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆண்டவர் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுகிறார் என்பதை இந்த வேத பகுதி நமக்கு மிகவும் திட்டமும் தெளிவுமாக அழகாக நமக்கு கோடிட்டு காட்டுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். நாம் கண்ணீர் வடிக்கிற நேரமாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் துன்பப்படுகிற நேரமாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் வேதனைப்படுகிற நேரமாக இருந்தாலும் சரி, அந்த நேரங்களிலெல்லாம் பரிசுத்த ஆவியானவருடைய தெய்வீக பிரசன்னம் நம்மை விட்டு விலகவில்லை, அல்லது தேவ பிரசன்னம் நம்மோடு கூட தான் இருக்கிறது என்பதை ஒரு முறை உறுதி செய்து கொள்ளுங்கள். நான் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறேன், ஆண்டவர் இன்னும் உங்களை விட்டு விலகவில்லை. ஆண்டவர் இன்னும் உங்களை விட்டு விட்டு தூரம் போகவில்லை. அவர் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார், அவர் உங்கள் அருகில் தான் இருக்கிறார் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். When we go through challenges and difficulties, நம்முடைய வாழ்க்கையில கஷ்டமான கடினமான பாதைகளில் கடந்து செல்லும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நம்முடைய வலி என்று ஒன்று இருக்கிறது பாருங்கள். இருதயத்தின் வலி அல்லது சரீரத்தின் வலி அல்லது மனதளவில் வலி. இந்த வலியை நெருக்கமாக ஆண்டவர் அறிந்திருக்கிறார். யார் அறிந்திருக்கிறார்களோ அறியவில்லையோ, தேவன் உங்களுடைய வேதனையை நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார் என்பதை வேத புஸ்தகம் நமக்கு உறுதியாக சொல்லுகிறது. மிக ஆழமாக தெளிவாக, மகனே மகளே, உன்னுடைய எல்லா காரியத்தையும் நான் அறிந்திருக்கிறேன் என்று தெளிவாக வசனம் சொல்லுகிறது. அதற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் 56ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள், என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எனக்கு அருமையான தேவ